வாக்காளர்களோட பட்டியலை பற்றி முழு தகவலையும் ஏன் இன்னும் தேர்தல் ஆணையம் வெளியிடவில்லை? 2019ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் வாக்காளர்களோட எண்ணிக்கையை விட தற்போது 2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் வாக்காளரோட எண்ணிக்கை மிக குறைந்த அளவில் காணப்படுவதற்கான முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிற மிக முக்கியமான பல செய்திகளை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். தமிழ்க்குரல் நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்தியாவே இந்த தேர்தல் களத்தை பத்தி தான் முக்கியமா பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல முதற்கட்ட வாக்குப்பதிவு கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி நடந்து முடிஞ்சிருக்கு. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு கடந்த 26ஆம் தேதி நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில இப்படி தேர்தல் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஏன் இன்னும் இந்திய தேர்தல் ஆணையம் முழுமையான இந்த வாக்காளர்கள் பட்டியலை பத்தியோ இல்ல எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற எல்லா சதவீதத்தையும் ஏன் அவங்க சரியாக சொல்ல முடியாத ஒரு நிலையில தான் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தை பத்தி பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் வந்து எடுத்துரைக்கப்பட்டுட்டு வருது. அதுல மிக முக்கியமாக 7 மணிக்கு பிறகு எலெக்ஷன் முடிஞ்சதும் தோராயமாக கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டா இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து ஓட்டு போட்டிருக்காங்கிற வகையில தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு தேர்தல் முடிவிலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தரவுகளை வெளியிட்டு இருக்காங்க. அந்த நிலையில தோராயமாக தமிழகத்துல ஏப்ரல் 19ஆம் தேதி நடந்த இந்த தேர்தலில் 60% வாக்கு பதிஞ்சிருக்கு அப்படிங்கிற வகையில தகவலை தெரிவிச்சாங்க. அதே மாதிரி தான் ஏப்ரல் 26ஆம் தேதி இரண்டாம் கட்ட தேர்தலையும் வந்து பாத்தீங்கன்னா 60.96% 7 மணி நிலவரப்படி இவ்வளோ வாக்குப்பதிவுகள் வந்திருக்குன்னு சொல்லிட்டு தோராயமாகவே தான் election commission தன்னுடைய இந்த வாக்கு சதவீதத்தை வந்து குறிப்பிட்டுட்டு வராங்க. இந்த நிலையில தான் பிசினஸ் லைன் ரிப்போர்ட்டர் வந்துட்டு இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரி கிட்ட வந்துட்டு இந்த தேர்தல் தரவுகளை பத்தி ஒரு கேள்விகளை கேட்கும் பொழுது அப்பொழுது அந்த அதிகாரிகள் வந்துட்டு முதல் கட்ட தேர்தலில் 66.14% பதிஞ்சிருக்கணும், இரண்டாம் கட்ட தேர்தலில் வந்துட்டு 66.7% தோராயமாக இவ்வளவு நபர்கள் வந்துட்டு வாக்களிச்சிருக்காங்கிற மாதிரியான ஒரு தரவுகளை வந்துட்டு சொல்றாங்க. மேலும் நாங்க கூடிய விரைவிலே இறுதியான தரவை வந்துட்டு எங்களோட வலைதளங்கள்ல வந்து நாங்க பதிவிட போறோம்னு தேர்தல் ஆணையம் வந்துட்டு அந்த பிசினஸ் லைன் ரிப்போர்ட்டிங்ல வந்துட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா கிட்டத்தட்ட இவ்வளோ நாள் ஆகியும் கூட தேர்தல் ஆணையம் எந்த விதமான தரவுகளையுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வலைதளங்கள்ல பதிவிடல. மேலும் இதை பத்தி பிசினஸ் லைன் மேலும் ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கும் பொழுது எத்தனை வாக்காளர்கள் வந்துட்டு ஓட்டு போடாம விடுபட்டிருக்காங்கிற தரவுகளை கூட தேர்தல் ஆணையம் தன்னுடைய வலைதளங்கள்ல பதிவிடவே இல்லைங்கிறது இதுல குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா பிசினஸ் லைன் குறிப்பிட்டிருக்காங்க. இதன் கூடவே பார்க்கும் பொழுது நாடாளுமன்ற தொகுதிகளில் எத்தனை நபர்கள் வந்துட்டு வாக்குப்பதிவுக்காக பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தரவுகளையும் தேர்தல் ஆணையம் எந்த நிலையிலுமே அதையும் குறிப்பிடல. அப்ப இவ்வளோ நாள் ஆச்சு evm base பண்ணி தான் நாங்கள் வந்துட்டு எலெக்ஷன் நடத்துவோங்கிற மாதிரியும் மற்றும் எல்லா தரவுகளையும் சரியான முறையில் நாங்கள் எடுத்துட்டு போறோம், இதுக்காக நாங்கள் நிறைய கமிட்டியை ஃபார்ம் பண்ணியிருக்கோம், இந்தியா முழுவதும் ஜனநாயக ஆட்சி முறைக்கு மிக முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த தேர்தலை நாங்கள் சரியா நடத்தி முடிக்கிறதா எங்களோட முதல் கட்ட பணிங்கிற வகையில அவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணைய அதிகாரிகளால ஏன் துல்லியமாக எத்தனை நபர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, எத்தனை நபர்கள் இந்த ஓட்டு போடாம விடுபட்டிருக்காங்கிற எந்த விதமான தரவுகளையும் கொடுக்க முடியாத ஒரு நிலையில இருப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இன்று பலருடைய கேள்விக்கு முக்கிய காரணமா அமைஞ்சிருக்கு. மேலும் பிசினஸ் லைன் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட மாநிலங்கள்ல வந்துட்டு நம்மளே சர்வே எடுக்கலாம், இப்ப எத்தனை பேர் ஓட் போட்டிருக்காங்க அப்படிங்கிற வகையில ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணலான்னு அவங்க வந்துட்டு அதை தயார்படுத்திட்டு இருக்கும் போதுதான் கிட்டத்தட்ட பூத் வைஸ் இருக்கக்கூடிய வாக்காளரோட பட்டியலின் அடிப்படையிலோட தரவுகளை பார்க்கும் பொழுது உத்தரப்பிரதேஷ் மாநிலங்கள்ல மட்டும்தான் எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, எவ்வளவு பேர் ஓட்டு போடலைங்கிற மாதிரியான ஒரு குறிப்பிட்ட அளவிலான ஒரு தரவுகளை எடுக்க முடிஞ்சது. ஆனா ஒடிசா, பீகார், டெல்லி போன்ற இந்த மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு தரவுகளை கூட எடுக்க முடியாத நிலையில இருக்கு அப்படிங்கிற வகையில பிசினஸ் லைன் தெரிவிச்சிருக்காங்க. ஒருவேளை அப்படியே யாராவது முனைஞ்சு எவ்வளவு ஓட்டர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சர்வே எடுக்கலாம்னு நினைச்சாலும் கூட இவங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தரவுகளையும் மற்றும் அந்த ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய தரவுகளுக்கு இடையிலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய பிழைகள் இருக்கிற மாதிரியான ரிப்போர்ட்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. அப்ப எந்த நிலையில போய் பார்த்தாலுமே சரியான வகையில இந்த குறிப்பிட்ட மாநிலங்கள்ல எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, எவ்வளவு பேர் ஓட்டு போட வரலங்கிற எந்த தரவுகளையுமே சரியான வகையில எடுக்க முடியாது. இந்த சூழ்நிலையில election commission என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் இங்க ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா பார்க்கப்படுது. இவ்வளோ நாள் ஆச்சு எலெக்ஷன் முடிஞ்சு, எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு, எத்தனை பேர் ஓட்டு போட வரல, இங்க இருக்கக்கூடிய தரவுகளை துல்லியமாக சொல்லக்கூட முடியாத ஒரு நிலையில election commission மோடியோட பேச்சை கேட்டுட்டு நடந்துட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இன்னைக்கு முன்வைக்கப்படுது. இப்படி வாக்காளர்களோட எண்ணிக்கை குறைவதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக பார்க்கப்படும் பொழுது மோடியை விமர்சனம் செய்யக்கூடிய சில குறிப்பிட்ட நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசாங்கத்தின் மீது அக்கறையின்மையையும் மற்றும் அதன் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு நிலையை வெளிப்படுத்துதுன்னு சொல்லிட்டு தான் மோடியை விமர்சனம் செய்யக்கூடிய பல விமர்சகர்களோட பதிலா வந்துட்டு இருக்கு. இதுல குறிப்பிட்ட வகையில பார்க்கப்படும் பொழுது மோடியோட ஆட்சிகள் நடந்துட்டு இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட முக்கியமான மாநிலங்கள்ல தான் அதிகப்படியான வாக்குப்பதிவு பதிவாகாத ஒரு சூழ்நிலை வந்துட்டு பார்க்க முடியுது. அதே நிலையில இந்தியா கூட்டணி ஆட்சி செஞ்சுட்டு வரக்கூடிய குறிப்பிட்ட மாநிலங்கள்ல கூட ஒரு அளவுக்கு வாக்குப்பதிவு வந்துட்டு அதிகமாவே வந்திருக்காங்க. ஆனா மோடி ஆட்சி செய்யக்கூடிய இந்த NDA இருக்கக்கூடிய மொத்த மொத்த தொகுதிகள்லயும் வாக்குப்பதிவு ரொம்ப குறைவா இருக்கிறதா இங்க நம்ம மிக முக்கியமா பார்க்கணும். இப்படி வாக்குப்பதிவு குறைவதற்கான முக்கிய காரணம் என்னன்னு சொல்லிட்டு பிஜேபி சப்போர்ட்டர்ஸ் கிட்ட நம்ம ஒரு கொஸ்டின் கேட்டா அவங்க அதிகப்படியான வெயில் அடிக்குது இல்லையா, அதனாலதான் வந்துட்டு ஓட்டு போடுறதால மக்கள்னால வர முடியலங்கிற மாதிரியான ஒரு சப்பக்கட்டை கட்டுற மாதிரியான ஒரு பதில தான் அவங்க மத்தியில இருந்து தெரிவிக்கிறாங்க. மேலும் பிஜேபியை வந்துட்டு எதிர்க்கிறவங்க ஏன் சில குறிப்பிட்ட நபர்கள் வந்துட்டு ஓட்டு போட வரல அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது எப்படி எந்த எலெக்ஷன் நடந்தா என்ன, இந்த evm மீது நம்பிக்கை இல்லாத தன்மையும் மோடிக்கு சாதகமாக தேர்தல் ரிசல்ட் வரலைன்னா மறுபடியும் ரீ எலெக்ஷனை கூட மோடி வந்துட்டு கண்டக்ட் பண்ண போறாரு, அதனால நாங்க ஏன் வந்து ஓட்டு போடணுங்கிற ஒரு மனநிலையில மக்கள் இருப்பதாக வயரோட எடிட்டர் அவருடைய கருத்தா வெளிப்படுத்தி இருக்காரு. தேர்தல் களம் எப்பொழுதும் போலவே அதே மாதிரி பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் பல்வேறு வகையான எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் சாதாரணமா அப்படியே நடந்துட்டு வந்தாலும் கூட மோடி இந்த முறை மிக கொடூரமான ஒரு விஷயத்த கையில் எடுத்து இந்த தேர்தல் பிரச்சார களத்துல உபயோகப்படுத்திட்டு வர்றதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதாங்க, மைனாரிட்டி மக்கள் மீது ஒரு வித வன்முறையை வந்துட்டு தன்னுடைய பேச்சால வெளிப்படுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலை மோடியின் மீது இருக்கக்கூடிய கோபத்தை அதிகரிக்கக்கூடிய வண்ணமாக தான் அமைஞ்சிருக்கு. இவரு எந்த அளவுக்கு வேணாலும் மைனாரிட்டி பீப்புளை போட்டு திட்டுவாராமா, எந்த அளவுக்கு வேணாலும் மத கலவரத்தை வந்து தூண்டி விடுவாராமா, இப்படி போகக்கூடிய பிரச்சார களத்துல எல்லாம் வந்துட்டு எதிர்கட்சிகளை அவதூறா பேசுறதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மக்கள் மத்தியில இந்த மத உணர்வுகளை வந்துட்டு தூண்டிவிட்டு மதவெறி கலவரத்தை ஈடுபடுத்தக்கூடிய இந்த ஒரு நிலையில எலெக்ஷன் கமிஷனுக்கு கண்ணிருந்தும் பார்க்க முடியாது, காதிருந்தும் கேட்க முடியாது, வாயிருந்தும் பேச முடியாதுங்கிற ஒரு நிலையில தான் இன்னைக்கு election commission அமைதியா போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த சர்வாதிகார ஆட்சியோட மொத்த உருவத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எந்த ஒரு அதிகாரி இந்த மாதிரி மதவெறியை தூண்டி விட்டாலோ இல்ல தேர்தல் நடத்தை விதிகளுக்கு எதிராக செயல்பட்டா தண்டனை கொடுக்கணும், இல்ல தண்டனைக்கான பரிந்துரையை வந்து எடுத்து வைக்கணும், இல்ல அவங்கள வந்துட்டு பிரச்சாரத்துல இருந்து நீக்கணுங்கிற ஒட்டுமொத்தமான அதிகாரம் படைச்சிருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையம் எந்த விதமான தண்டனையும் கொடுக்காம கண்டும் காணாமலும் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலைதான் மோடியின் மீதும் இந்த election commission மீதும் இருக்கக்கூடிய கோபத்தை மக்கள் மத்தியில அதிகரிக்க வைக்குது. மோடியை எதிர்ப்பதற்கும் அவருடைய சர்வாதிகாரத்தை அடக்குவதற்கும் சரியான ஒரு எதிராளிகள் இங்க இல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுல மோடி ரொம்ப தெளிவா செயல்பட்டுட்டு வராரு. சமதளம் இல்லாத ஒரு அரசியலை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்க எந்த விதமான ரகசியம் கூட மறைச்சு வைக்கிறதுக்கு கிடையாது. ஏன்னா பிராங்காவே தெரிஞ்சு போச்சு, மோடியோட ஆட்சி இந்த இந்து மக்கள் மீது மட்டும்தான் அதிகமா இருக்கு. அதுவும் அவரு நினைக்கக்கூடிய குறிப்பிட்ட ஜாதிகளை சேர்ந்த இந்து மக்கள் மீது தான் அவருடைய முழு பார்வையும் இருந்துட்டு இருக்கு. மீதி இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் பீப்புளா இருக்கட்டும், மேலும் அவருடைய பார்வையில தாழ்வாக நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட ஜாதியினர் மீது செலுத்துகின்ற இந்த ஆதிக்கமா இருக்கட்டும், எல்லாமே அவர் மீது இருக்கக்கூடிய குறைபாடை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் போயிட்டு இருக்கு. அப்ப இவ்வளவு பிரச்சனைக்கு நடுவுல இப்படி ஒரு எலெக்ஷன் நடக்குது. பிராங்காவே அவர் வந்துட்டு எனக்கு வந்துட்டு இந்துக்கள் தான் முக்கியங்கிற வகையில தெரிவிச்சுட்டு, இஸ்லாமியர்கள் வந்துட்டு நம்ம இந்து வளங்களை அள்ளிட்டு போயிடுவாங்க, நிறைய குழந்தை பெத்துக்கிட்டு நம்மளோட தாலியை கூட எடுத்துட்டு போயிடுவாங்கிற வகையில ரொம்ப கொடூரமா கீழ்த்தரமா பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த பேச்சுகளுக்கு மத்தியில மீண்டும் இந்த தேர்தல் களம் அப்படியே சூடுபிடித்து அப்படியே தொடர்ந்து பயணிச்சுட்டு தான் இருக்கு. 13 மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய 88 தொகுதிகளுக்கு தான் இந்த இரண்டாம் கட்ட மக்களவை தேர்தல் வந்துட்டு நடந்துட்டு இருக்கு. இதுல தொடர்ந்து ஓட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மக்களோட சதவீதம் ரொம்பவும் குறைஞ்சிட்டு வருது. அதாவது 2019ஆம் ஆண்டுகள் எல்லாம் இந்த மாநிலங்கள்ல பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 69.4% இருந்தது. இதே இந்த 2024ஆம் ஆண்டு 64.7% குறைஞ்சிருக்கு. இந்த குறைஞ்சிட்டு வரக்கூடிய இந்த வாக்குப்பதிவை பார்க்கும் பொழுது மோடி அரசாங்கத்தின் மீது எந்த விதமான நம்பிக்கையின்மை அப்படிங்கிற ஒரு நிலையை வெளிப்படுத்துற விதமா அமைஞ்சிருக்கு. நகரப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மக்களை விட கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் அதிகப்படியாக வந்து வாக்களிக்கல அப்படிங்கிறது தான் இங்க நம்ம மிக முக்கியமாகவும் கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. அப்ப இந்த ஜனநாயக ஆட்சி முறையில நகரப்புற மக்களை விட கிராமப்புற மக்கள் வந்துட்டு ஓட் போடுறதுக்கு அவ்வளோ ஒரு ஆர்வமா இருப்பாங்க. ஆனா இப்ப கடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த தேர்தல்கள் எல்லாம் கிராமப்புற மக்கள் வந்துட்டு மிக குறைவான அளவு தான் தற்போது வாக்களிச்சிட்டு வரக்கூடிய இந்த நிலை, இந்த மோடி ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய இந்த ஆர்வமற்ற ஒரு நிலையை தான் காமிச்சிட்டு இருக்கு. 2019க்கும் இப்ப 2024ஆம் ஆண்டுக்கும் கிட்டத்தட்ட 5% இந்த வாக்கு வித்தியாசம் வந்துட்டு அப்படியே குறைஞ்சிருக்கு. அதுலயும் மிக முக்கியமா பார்க்கும் பொழுது மத்திய பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால் மற்றும் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 7% அதிகமாக வாக்களிப்பவர்களோட சதவீதம் குறைஞ்சிருக்குங்கிற ஒரு நிலையை தற்போது இந்த 2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் நம்மளால பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட இன்னைக்கு பல ஊடகங்கள் மோடிக்கு விழ போயிருச்சுன்னு தான் நம்மளால இங்க குறிப்பிட முடியும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மீடியாக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மோடி என்ன சொல்றாரோ அதுதான் சரி, மக்கள் மத்தியில இவரை பத்தின ஒரு நல்ல பிம்பத்தை கொண்டு போய் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற வகையில மோடியோட கைக்கூலியாக மாறிவிட்ட பல மீடியாக்களை வந்துட்டு நம்மளால பார்த்துட்டு தான் வர முடியுது. இந்த நிலையில ஊடகங்கள் தான் இப்படி இருக்கான்னு பார்த்தா இன்னும் இந்த சர்வாதிகார ஆட்சியில மோடி தலைமையில இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட நிர்வாகிகள், அதாவது எம்பியில ஆரம்பிச்சு எம்எல்ஏவை தொடர்ந்து மிக முக்கியமான அந்த நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய ஒரு மெம்பரா பாஜகவுல இருந்தா கூட அவங்களோட இந்த ஆதிக்கமும் ஆளுமையும் மற்ற மக்கள் மீது ஒருவித வன்முறையை வந்துட்டு காமிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் இன்னைக்கு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். நம்ம எல்லாருமே கடந்து வந்த நிகழ்வு ராமர் கோவில் திறப்பு, ஒட்டுமொத்த இந்துக்களையும் ஒருங்கிணைச்சிருக்கக்கூடிய அந்த விழாவுல பின்னாடி தன்னுடைய மசூதியை வந்துட்டு இழந்துட்டோம். அதற்கு பின்னாடி அந்த இருக்கக்கூடிய கோவிலோட சுற்றுப்புறத்துல இருந்திருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மீது எந்த அளவுக்கு வன்முறைகள் தாக்கப்பட்டிருக்கக்கூடிய பல கண்ணீர்களும் வந்து பாத்தீங்கன்னா மறைக்கப்பட்ட ஒரு நிலையா தான் நம்ம பார்த்து கடந்து வந்தோம். இப்படி ஒட்டுமொத்தமா இந்து மக்களை மட்டும் நான் ஆதரிக்கிறேன், இந்தியா இந்துக்களோடது, இது இந்து தேசம் அப்படிங்கிற வகையில நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தையே விட்டா மாத்துற அளவுக்கு இன்னைக்கு துணிஞ்சிருக்காரு மோடிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த குறிப்பிட்ட இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில மக்கள் மத்தியில ஏதாவது ஒரு புத்துணர்வு இருக்கா, இல்ல ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒண்ணுமே கிடையாதுங்கிறதான் இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு தகவல். அப்ப அவர் என்னதான் பண்ணாரு? இந்து மக்கள் இந்த மதவெறியை தூண்டணும், இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே கடவுளை வழிபடணும், இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே இந்து மதத்துல இணையணும், இல்ல இந்து மதத்தை எதிர்க்கிறவங்க நாட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரியான நம்ம நாட்டோட இந்த சமத்துவத்தையே உடைச்சு எறிஞ்சிருக்கிற மோடியோட வேலையை தான் இந்த 10 ஆண்டுகள் காலமா நம்ம பார்த்துட்டும் கடந்துட்டும் வந்துட்டு இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில நான் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உருவாக்குறேன், மைனாரிட்டி பீப்புள்ஸ்லாம் எனக்கு ரொம்ப முக்கியமான நபர்கள் அப்படிங்கறதெல்லாம் தேர்தல் பிரச்சாரங்கள்ல அவ்வளோ அழகா தன்னுடைய நயவஞ்சக பேச்சால இந்த 10 ஆண்டு கால ஆட்சிகள்ல வந்துட்டு தொடரணுங்கிறதுக்காக பல்வேறு வகையான பொய்யான பல அறிக்கைகளை வந்துட்டு வெளிவிட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் மோடியோட ஆட்சி வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஆனா 2024ஆம் ஆண்டு மோடியோட முகத்திரையை இங்க இருக்கக்கூடிய பலரும் நல்ல ஒரு நிலையில வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கறதான் இங்க நமக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு புரிதல் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுக்குது. அப்ப மக்களுக்கு சரியான வேலை வாய்ப்புகள் கிடையாது, அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்க முடியாது, தமிழ்நாடுக்கு ஏதாவது நிதியை கேட்டா அதையும் கொடுக்க முடியாது, மோடி எதிர்க்கக்கூடிய எந்த ஒரு மாநிலங்களும் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கக்கூடாதுங்கிற ஒரு மனநிலையில வெறும் சர்வாதிகார தோணியில இந்து கடவுள் இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்வாதிகார ஆட்சியாக இருக்கக்கூடிய இந்த இந்து மக்கள் கடவுளை சார்ந்த விஷயங்களை தான் பின்பற்றணுங்கிற வகையில பல்வேறு வகையான ஆதிக்கத்தை செலுத்திட்டு இருக்கக்கூடிய மோடியோட ஆட்சியை தான் கடந்த 10 ஆண்டுகளாக நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். அரவிந்த் கெஜ்ரிவாலை பிடிச்சி கைது நடவடிக்கைகளுக்கு உட்படுத்துறதா இருக்கட்டும், அதே மாதிரி ஹேமந்த் சோரன் அவர்களோட கைது நடவடிக்கையாக இருக்கட்டும், இப்படி முதலமைச்சரையே தூக்கி ஜெயிலுக்குள்ள வச்சுட்டு தன்னுடைய பிரச்சாரங்களை மட்டும் ரொம்ப பெரிய அளவுல செயல்படுத்திட்டு வரக்கூடிய இந்த மோடியோட அப்பட்டமான இந்த கீழ்த்தரமான அரசியலை மக்கள் இன்னைக்கு பெரிய அளவுல புரிஞ்சு வச்சிருக்காங்கிறது தான் ஒரு நல்ல ஒரு விஷயம்னு நம்மளால இங்க சொல்லிக்க முடியுது. 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி மோடி கொடுத்திருக்கக்கூடிய எந்த ஒரு ப்ராமிஸையுமே இப்ப வரைக்கும் ஃபுல்ஃபில் பண்ணாத ஒரு சூழ்நிலையில மீண்டும் மோடியோட ஆட்சி தொடர்ந்தா நம்ம இந்தியாவோட நிலை என்ன ஆக போகுது அப்படிங்கிறதா இன்னைக்கு பலரோட மனசுல மிகப்பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமா அமைஞ்சிருக்கு. அப்ப ஒட்டுமொத்தமா எலெக்ஷன் கமிஷன்ல ஆரம்பிச்சு இடியில இருந்து எல்லாத்தையும் தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற மாதிரியான இந்தியாவுல ஒரே தலைவர் அது மோடி தாங்கிற நிலையில இன்னைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில மக்கள் விழிப்புணர்வோடு செயல்பட்டால் மட்டும்தான் இந்த மோடியோட சர்வாதிகார ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. election commission குறிப்பிட்ட தரவுகளை மட்டும் வெளியிட்டுட்டு இன்னும் தரவுகளை வந்துட்டு நாங்க விரைவில் வெளியிடுவோங்கிற மாதிரியான இந்த அலட்சிய போக்கை வந்து பார்க்கும் பொழுது மோடிக்காக எந்த அளவுக்கு கையை கட்டி வேலை பார்க்கறாங்கிற ஒரு சூழ்நிலையில election commission மீது இருக்கக்கூடிய கோபம் மக்கள் மத்தியில நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருதுங்கிறதான் இங்கே நம்மளால குறிப்பிட முடியுது. இன்னைக்கு election commission இந்த ஒட்டுமொத்த தரவுகளை வெளியிடுவதற்கு எதுக்காக இப்படி தயங்கணும்? சரியான தரவுகளை விடாம இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த தோராயமான தரவுகளை வந்துட்டு வெளியிட போறாங்க? அப்ப எலெக்ஷன் கமிஷனே சரியில்லாத நேரத்துல இங்க நடந்திருக்கக்கூடிய இந்த ஓட்டிங் எப்படி சரியான முறையில வந்திருக்குங்கிற மக்கள் லட்சம் இதுவரைக்கும் அதிகரிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு தகவலை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக பார்த்திருக்கோம். இது போன்ற பல அரசியல் சம்பந்தப்பட்ட செய்திகளை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.